நீ எடுத்துட்டு வந்து கொடுத்த
தொரடி அம்மா சுட்டு பிடிச்சி
என்ன குழம்பு பார்த்தா எப்படி தெரியுது?
என்ன குழம்பு?
அப்படியே தெரியுது, அப்படியே ஒரு மட்டன் குழம்பு மாதிரி தெரியுது.
வெள்ளைப்பூடு குழம்பா?
தெரியுது தெரியுது.
சீ, வெள்ளைப்பூடு கிள்ளப்பூடு அதை பற்றி பேசாத, எனக்கு பிடிக்காது.
ஆமாமா, பிடிக்காது.
அடி என்னன்னு சொல்றி? சுண்டக்கல்லையா? சரி சரி, சுண்டக்கல்லை நல்லா இருக்கு நண்பர்களே.
சுண்டக்கடலை வருது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா மாங்காய், சீனி ரக வத்தல், அப்பளம், பொரிச்ச கீரை.
பழம், அரைக்கீரை பொரியல்.
என்ன கீரை? ஆ, அரைக்கீரை பொரியல். அது கல்லாமக்காய். இந்த இந்த கல்லாமக்காய், உப்பு, மோர், வாழைப்பழம், வெக்காளி. இன்னைக்கு பார்த்தேன் நண்பர்களே, இன்னைக்கு மதியானம் ஒரு சரியான சாப்பாடு தான் நம்ம வீட்டில் இன்னைக்கு. ஓகேங்களா? இந்த வீடியோ ஓடினாத்தேன், இந்த வீடியோ நூறுக்கே ஓடினாத்தேன் மதுவுக்கு பீஸு இல்லையா நீ மாட மேய். அதனால நீ ஓட சொல்லுவோம், நண்பர்களை பூரா பார்க்க சொல்லு. ஆமா நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளவு டிஷ்ஷு எதுக்கு வச்சுருக்கோம்? நாங்கள் சாப்பிட்றதுக்கு இல்லை, நீங்களாம் பார்க்கணும்னு இருக்காதேப்பா. கொஞ்சம் சொல்ல, இனிமேல் நான் டைட் நண்பர்களே, இவன் வெயிட்டாக டைட்டில் இருக்கேன், இனிமேல் வெயிட்டாக சாப்பிட போதும் போதும். ஏ போதும்டா போதுண்டா
டயட்.
ஏ குடுப்பா பாப்பா.
போதுண்டா, இந்த அழகே போதுண்டா. ஏய் உட்கார, நீ நான் வாங்கி தரேன்டா, அப்பா மேடத்தில் வாங்கி தரேன்டா. ஓகே நண்பர்களே, முத ஃபஸ்ட்டு ஆமாம், நீ தான் மேதா கீதம், மேதான் கீதம் பத்துக்குது.
நான் தான் மேடம்.
ஏன் மேதா ஒரு போயம் சொல்லுங்க, ஒரு போயம் சொல்லுங்க.
ஆ? நீங்க சொல்லுங்க.
பத்தியா மேடத்துக்கு தெரியல நண்பர், நான் என்ன பண்ணுறது? இது வரையும் மேடமா. ஓகே நண்பர்களே, முத ஃபஸ்ட்டு எனக்கு கீரை. அம்மா இதை எடுப்போம், கம்மி எடுப்போம்.
ஏப்பா
சோறு நீ முதல்ல லூசு மாதிரி பண்ண, எங்களுக்கு போட்டு தான் நீ சாப்பிடணும். நண்பர்களே சட்டம் தான்.
சட்டமா? ஆ
முதல் கீரையை
ஃபர்ஸ்ட் அம்மாக்கு வை.
ம்மா
அம்மாவுக்கு அம்மாவுக்கு நான் சாப்பிட்டுக்கிறேன், எனக்கெல்லாம் வேணாப்பா.
போங்கடா.
ஆமாம் நண்பர்களே, கீரை நீங்கள் சுடு சோத்தையும் புரட்டி அடித்தோம்னா பக்காளி டேஸ்ட்டே பக்காளி சரியான டேஸ்ட்டாக இருக்கும். அரைக்கீரையும் சுடு சோறு பிணைஞ்சடிங்க,
அம்மா வச்சுக்கிறேன், அம்மா வச்சுக்கிறேன்.
ஆஹா
சரி.
ரொம்ப டேஸ்ட் நம்மள. ம்
கேமராமேனுக்கு நான் சி, அம்மாக்கு நன்றி சொல்லு. நல்லா சமைச்சிருக்காங்க அம்மாக்கு.
ம் யாரு நன்றிம்மா.
பிள்ளைக்கு கூட மூளை இருக்கு. அதை எங்கிட்ட எடு அப்பளப்ப.
ஏய் சத்தியமாக சூப்பராக இருக்குமா அரைக்கீரையும் சுடு சோறு.
ம் இருக்கும்ல.
ம்
இந்தாம்மா.
ஏ
ஆ,
வாங்க, உப்புமா கடை இருக்கு, எல்லாத்துக்கும் ருசி வந்துடும் இன்னைக்கு.
மூணு இது வச்சுட்டா.
ம்
ஏ குழம்பு செம்மையா இருக்கும்.
ம் இரு வரேன்.
அது நீங்களே சொல்லிக்கிறீங்க.
அதாவது நண்பர்களே.
எல்லாரும் சாப்பிட்டு பார்த்துட்டு சொன்னாங்க.